Coimbatore மாவட்டம் வந்து நல்ல வளமிக்க மாவட்டம். இந்த மாவட்டத்தில் ஏற்கனவே தொழில் நல்லா முன்னேற்றம் கண்டிருக்கு. பட் அது இன்னும் எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லாதனால நம்ம இப்போ annamalai அவர்கள் வந்து கோயம்புத்தூரை ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்து கொண்டு போக போகிறதா இருக்கார். எல்லோரும் நமது பாரத பிரதமர் மோடியின் தலைமையிலே, திரு annamalai தலைமையிலே கோவை மாவட்டத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை விமான நிலையத்தை உலக தரத்திற்கு விரிவாக்கம் செய்து சர்வதேச விமான முனையமாக மேம்படுத்தப்படும். கோவை மெட்ரோ திட்டப்பணிகள் விரைந்து முடிக்கப்படும். தமிழகத்திலே இரண்டாவது Indian Institute of Management IIM கோவையிலே நிறுவுவதற்கான எல்லா முயற்சி எடுப்போம். விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஆனைமலை நல்லாறு திட்டத்தை செயல்படுத்துவோம். கோவையினுடைய ஜீவ நதியாக இருக்கும் நொய்யல் நதி மற்றும் அதன் கிளை நதியான கௌசிகா நதிகளை மீட்டெடுத்து கோவையினுடைய நீர்வளத்தை மேம்படுத்துவோம்.
இல்லை, கண்டிப்பாக முடியும். ஏன்னா இது வளமிக்க ரிசோர்ஸ்ஃபுல் டிஸ்ட்ரிக்ட்டு. இப்போ ஐடி பார்த்தீங்கன்னா இங்கே நல்லபடியாக டெவலப் ஆகிட்டு வருது. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் கொண்டு போகலாம்.
மோடியோட சப்போர்ட் மேலே இருக்கிறதுனால annamalai இங்கே வந்தாருன்னா பக்காவாக பண்ணுவார். மேலே modi, இங்கே annamalai. இன்னொரு மோடியோட அவதாரம் தான் annamalai. அந்த மாதிரி சூப்பராக இருப்பார்.
annamalai एक बहुत ही अच्छे आर्टिकुलेट है, यंग है, बहुत ही अपनी आईपीएस कैडर में बहुत बड़ी प्रतिष्ठित नौकरी छोड़ करके आए हैं। दूसरा, लोग सोचते कि यार इतना बड़ा होनहार कैरियर छोड़ के आया आदमी तो डीएमके AIADMK में चला जाता, उसकी तो जिंदगी बन जाती। तो वो वहाँ नहीं गया, वो बीजेपी में आया। तो लोग आप यार ये बीजेपी में गया मतलब कुछ मेटल है, कुछ अच्छे इरादे वाला इंसान लगता है, तो स्वाभाविक रूप से उसके आकर्षण का केंद्र बना है। और मेरी पार्टी की विशेषता है, हम हर स्तर के हर छोटे मोटे कार्यकर्ता जिसमें क्षमता है उनको अवसर देते हैं।
He is an educated person. He has got a very good vision for the development of this country. டெஃபினட்டாக நல்லா பண்ணுவார், நிச்சயமாக இருக்கும். எங்களுடைய முழு ஆதரவும் அவருக்கு உண்டு.
நாங்கள் எல்லாருமே கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸு, ரிட்டையர்டான கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. அதனால் நாங்கள் வந்து ரிட்டையர்டு officers, பேங்க் ஆஃபீஸர், நாங்கள் பேங்க் officers எல்லாமே ரிட்டையர் ஆனவங்க. ஆமாம், கண்டிப்பாக. அதாவது வாட்ஸ்அப் குரூப் நிறைய ஆரம்பித்து அதில் நான்லாம் கூட மெம்பராக இருக்கேன். பட் எங்களால் because of age எங்களால் அந்த வெயிலெல்லாம் போய் ஒர்க் பண்ண முடியல. பட் அந்த மாதிரி விங்கு நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. அவங்க டெய்லி நிறைய ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸை வாட்ஸ்அப் மூலியமாக ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அதை வந்து நம்ம சும்மா தூண்டி விட்டால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். ஓகே,
ஸோ அப்போ மத்தியிலேருந்து வாங்கக்கூடிய ஒரு கேப்பபிள் பர்சன் அப்படின்னு பார்க்கும்போது annamalai சார்.
ஃபண்டில் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் நாங்களாம் அதுவும் நம்ம நல்ல எஜுகேட்டடு, நல்ல விவரம் தெரிஞ்சவர். அது ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ்லாம் நம்ம கூட அந்த அளவுக்கு வச்சுக்க முடியாது. அந்த அளவு எஃபெக்டிவாக செய்கிறாரு. அதேமாதிரி சில தப்பு நடக்கிறத தட்டி கேட்குறாரு. அது ஒரு ஏன்னா ஒரு எதிர்கட்சியாக இருந்தாக்கா தட்டி கேட்கணும், நம்ம அவங்க வழியில் போகக்கூடாது. அந்த மாதிரி தட்டி கேட்டு அதுக்கு நல்ல ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸை கொடுத்து அதை ப்ரூவ் பண்ணுறாரு.
கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட பொழுது ஆர்டிகல் 6 என்ன சொல்லுச்சுனாங்க, கச்சைத்தீவு இலங்கைக்கு கொடுத்தாலும் கூட நம்முடைய மீனவர்கள் கச்சத்தீவை பயன்படுத்த முடியும் என்பதுதான் ஆர்டிகல் 6. கச்சத்தீவுக்கு மீனவர்கள் போலாம், மீன் வலையை போய் உலர்த்தலாம், மீன் பிடிக்கலாம், அதற்கப்புறம் திரும்ப மீன் வலையை கொண்டு வந்துடும். அது இலங்கையினுடைய பகுதியாக தாரை வார்க்கப்பட்டிருந்தாலும் கூட மீனவர்கள் அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஆர்டிகல் 6 இருந்துச்சு. திருட்டுத்தனமாக அதை எமர்ஜென்சிக்கு முன்னாடி அந்த ஆர்டிகல் 6 நைஸா எடுத்துட்டாங்க. எவ்வளவு ஃப்ராடுத்தனம் பண்ணிருக்காங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது தமிழக மக்களை சமாதானப்படுத்துவதற்காக, அதான் தீவத்தான் கொடுத்துட்டாங்க, அங்க யாருமே எல்லாம் ஒரு சர்ச்சு தான் இருக்குது, மனிதர்கள் வசிக்கலின்னு சொல்லிட்டாங்க. ஆனா கவலைப்படாதீங்க மீனவ சொந்தங்கள், நீங்க கச்சத்தீவை பயன்படுத்திக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க அந்த தீவுக்கு போய் வலையெல்லாம் உலர்த்தலான்னு சொல்லித்தான் 1974 தமிழகத்துல போராட்டம் வெடிக்கல. நாளை கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பகுதியை சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு திருட்டுத்தனம் செய்திருக்கின்றார்கள். மக்களை அந்த நேரத்துல போராட்டம் வெடிக்க கூடாது என்பதற்காக ஆர்டிகல் 6 நாமெல்லாம் மறந்துட்டோம். 74 முடிஞ்சது, 75 முடிஞ்சது, அப்புறம் ஆர்டிகல் 6 திருட்டுத்தனமாக எடுத்திருக்கின்றார்கள். அதன் பிறகுதான் பிரச்சனை. இன்னைக்கு முழுவதுமாக அந்த தீவு இலங்கைக்கு சொந்தம்.
இல்லை, annamalai மாதிரி ஒரு அரசியல்வாதியை உலகத்திலே பார்க்க முடியாதுங்க. ரொம்ப ஜென்யூன், வித்தியாசமான ஆள். எந்த ஒரு லஞ்சம் எதுவுமே இல்லாமல் அவர் வந்து நாடு ரொம்ப வளப்படும், நலப்படும். அதுதான், அதில் வந்து சந்தேகமே கிடையாது, மாற்றுக்கிறதே கிடையாது. இளைஞர்கள் இப்போ எல்லாம் எவ்வளவோ மாறிட்டாங்க annamalaiக்கு. இன்னும் மாறணும். இந்த அடுத்து வந்து இந்து சமுதாயம்லாம் பாதுகாக்கப்படணும்னா annamalai மேலே modi கீழே annamalai வந்தால் தான் அது நடக்கும், இல்லைன்னா நடக்காது, கஷ்டம். Thank you, நன்றி.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.